அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் நாள், வளர்பிறை திரியோதசி திதி இரவு 7:40 மணி வரை, பிறகு சதுர்த்தசி. பரணி நட்சத்திரம் காலை 7:50 மணி வரை, பிறகு கிருத்திகை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:15 தொடக்கம் 10:15 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று பிரதோஷம், திருக்கார்த்திகை தீபம், கிருத்திகை விரதம். இன்றைய நன்னாளில் வங்கியில் சேமிப்பை அதிகரிக்க ஆயுதம் மற்றும் தொழிற்பயிற்சி மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபட கவலைகள் குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.